Praise the Lord. பிரியமானவர்களே, ஜீசஸ் லவ்விங் மினிஸ்ட்ரியின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலுமாய் பதிலை தேடி மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி கொள்கிறேன். 28.12.2025 ஆதியாகமம் 10ஆம் அதிகாரம் முடிவு 10 கேள்விகள். முதலாம் கேள்விக்கான பதில் பாபேல். 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் பாபேல். 11ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் 600. 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் 600. 11ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் தேராகு. 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் தேராகு. 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் 3. 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் 3. 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் 2. 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் 2. 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் சாராய். 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் சாராய். 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் மில்காள். 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் மில்காள். 11ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் ஊர். 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் ஊர். 11ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் 205. 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் 205. 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் ஆரான். 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் ஆரான். 11ஆம் அதிகாரம் 32ஆம் வசனம். 31.12.2025 மத்தேயு 6ஆம் அதிகாரம் தொடர்ச்சி 10 கேள்விகளுக்கான பதில்கள். முதலாம் கேள்விக்கான பதில் ஜீவன். 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். முதலாம் கேள்விக்கான பதில் ஜீவன். 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் சரீரம். 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். இரண்டாம் கேள்விக்கான பதில் சரீரம். 6ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் ஜீவன்.
ஆறாம் அதிகாரம் 25ஆம் வசனம். மூன்றாம் கேள்விக்கான பதில் ஜீவன். ஆறாம் அதிகாரம் 25ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் சரீரம். ஆறாம் அதிகாரம் 25ஆம் வசனம். நான்காம் கேள்விக்கான பதில் சரீரம். ஆறாம் அதிகாரம் 25ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் பரமபிதா. ஆறாம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஐந்தாம் கேள்விக்கான பதில் பரமபிதா. ஆறாம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் ஆகாயத்து பட்சிகள். ஆறாம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஆறாம் கேள்விக்கான பதில் ஆகாயத்து பட்சிகள். ஆறாம் அதிகாரம் 26ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் கவலை. ஆறாம் அதிகாரம் 27ஆம் வசனம். ஏழாம் கேள்விக்கான பதில் கவலை. ஆறாம் அதிகாரம் 27ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் காட்டு புஷ்பங்கள். ஆறாம் அதிகாரம் 28ஆம் வசனம். எட்டாம் கேள்விக்கான பதில் காட்டு புஷ்பங்கள். ஆறாம் அதிகாரம் 28ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதி. ஆறாம் அதிகாரம் 33ஆம் வசனம். ஒன்பதாம் கேள்விக்கான பதில் தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதி. ஆறாம் அதிகாரம் 33ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் நாளைய தினம். ஆறாம் அதிகாரம் 34ஆம் வசனம். பத்தாம் கேள்விக்கான பதில் நாளைய தினம். ஆறாம் அதிகாரம் 34ஆம் வசனம். பிரியமானவர்களே, 28.12.2025 ஆதியாகமம் மற்றும் 31.12.2025 மத்தேயு 10:10-20 கேள்விகளுக்கான பதில்கள் இவைகளே. பதிலை தேடியில் பங்கு பெற்ற உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆமென்.